தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய மக்கள் சந்திப்பு பிரச்சார பயணம் கரூரில் நடைபெற்ற பொழுது சுமார் நாற்பது பேர்கள் காவல்துறையினுடைய குளறுபடியால் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சில முக்கியமான மாவட்ட செயலாளர்களால், கட்சியினுடைய நிர்வாகிகளால் ஒரு குழப்பம் ஏற்பட்டு அதன் விளைவாக இறந்திருக்கிறார்கள் என்று இன்றைக்கு தவெகவுடைய தரப்பில் நாங்கள் செய்திருக்கக்கூடிய மனுவிலே குறிப்பிட்டுள்ளோம். ஆகவே இந்த மாநில அரசு அதை விசாரிக்கக்கூடாது, சிபிஐயிடம் இந்த வழக்கினுடைய அனைத்து விசாரணையையும் ஒப்படைக்க வேண்டும் என்று கூறி இன்றைக்கு நாங்கள் நீதிமன்றத்திலே நாங்கள் வழக்கை தாக்கல் செய்திருக்கிறோம். இந்த வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு வரும். ஆமா, நிறைய அதாவது நிறைய ஆவணங்கள் இருக்கு. அந்த இடத்துல தேவையில்லாமல் வந்து அவங்க வந்து லத்தி சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கரண்ட் கரண்ட் கட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே இப்படிலாம் சில நிகழ்வுகள் நடைபெறும் என்று அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சில நிர்வாகிகள் முகநூலிலே பதிவு செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் வந்து கோட் பண்ணி எப்படிலாம் இதுக்கான சாத்தியங்கள் அனைத்தும் இருக்குது, அந்த சாத்தியங்களுடைய அந்த ஆவணங்களுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த நீதிமன்றத்தை இந்த வழக்கை நாங்கள் தாக்கல் செய்திருக்கிறோம்.